Praise the Lord. என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசுவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, வேதத்திலே ஆண்டவர் நீடூழி வாழ நலம் பெற நமக்கு தருகிற ஒரு கட்டளை, தாய் தந்தையை மதித்து நட. தாய் தந்தையை மதித்து நடக்கும் பொழுது கடவுளுடைய ஆசீர்வாதம் இந்த உலகத்திலே நமக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் இறைவன் பொழிகிறார். அதனால கடவுளுடைய ஆசி நமக்கு பரிபூர்ணமாய் வெளிப்பட பெற்றோரை கனம் செய்வோம். எனக்கு பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் பிள்ளைகளால் கைவிடப்பட்ட 95 அப்பா அம்மாக்கள் வயதானவர்களுக்கு உங்கள் மூலமாக ஒவ்வொரு நாளும் உணவு வழங்கப்படுகிறது. அவங்க இருக்கிற இடத்துக்கே கொண்டு போய் கொடுக்கப்படுகிறது. இதற்காக நீங்கள் செய்கிற உதவிகளுக்காக மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் ஜெபத்தையும் உரித்தாக்கி கொள்கிறேன். இந்த அம்மாவுடைய பெயர் பெரிய பிராட்டி. 5 பிள்ளைங்கள், 3 பெண், 2 ஆண் பிள்ளைகள், பேர பிள்ளைங்களாக இருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு தேவையான அந்த உணவை கொடுக்கறதுக்கு மனசு இல்லை, இல்லைன்னா அது சரியான டைமில் கொடுக்கல அப்படின்னு மனவேதனையோடு வந்து அழுது புலம்பிக் கொண்டு இருக்கிறார்கள். எனக்கு பிரியமானவர்களே, நமக்கு தெரிய வேண்டிய ஒன்றே ஒன்று தான். வாழ்க்கையில் ஒருத்தரும் ஒன்றையும் கொண்டு போக முடியாது. ஒரு கொஞ்சம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய காலத்தில் ஆண்டவர் கொடுத்த அந்த பெற்றோரை நேசிக்க கனம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அதனால் நம்ம வீட்டில் நம்மளை சுற்றி வாழ்கிறவங்க மத்தியிலையும் நம்முடைய பெற்றோருக்கு தேவையான உதவிகளை செய்யும் பொழுது நிச்சயமாக நம்மை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். இந்த நாளிலே ஆண்டவருடைய இரக்கத்தினால் இந்த தாயாருக்கு நம்முடைய தியானத்திலிருந்து இன்று முதல் உணவு அவர் இருக்கிற அந்த இடத்துக்கே கொண்டு போய் மதியம், இரவு எல்லா நேரத்துக்கும் தேவையான உணவுகள் கொடுக்கப்படும். ஆண்டவர் அவங்களை ஆசீர்வதிக்கும் நாம் ஜெபிப்போம். உங்கள் எல்லாரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் உங்களுக்கு தேவையான நன்மைகளை பொழிந்து வழி நடத்துவார். God bless you. மரியே வாழ்க.